Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய டீ தூள் சக்கையை வச்சு சூப்பராக கிச்சனில் எப்படி க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து இன்னும் நிறைய கிச்சன் டிப்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க என்னென்ன டிப்ஸ்ன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டீ தூள் போட்டதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த சக்கையை வந்து தூக்கி போடாமல் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சு ட்ரையாக இருக்குது, உதிரி உதிரியாக. இதை வந்து நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய கிளாஸ் ஐட்டம்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் ஸ்டோரேஜ் கண்டெய்னராக இருந்தாலும் சரி, தண்ணி குடிக்கிற கிளாஸ் டம்ளராக இருந்தாலும் சரி, ஜக்கு எல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் பண்ண முடியும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு. இதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஈரப்படுத்திக்கலாம். அடுத்து இந்த டீ தூள் சக்கையை வந்து கொஞ்சமாக கையில் எடுத்து இது போல் எல்லா பக்கமும் வந்து தேய்ச்சி கொடுத்துக்கலாம். இதை வந்து தேய்க்கிறதுக்கு ஸ்க்ரப்பர் எதுவும் தேவையில்லை. அதே போல் விம் லிக்விடும் வந்து தேவையில்லை. இது போல் கையில் எடுத்து எல்லா சைடும் வந்து தேய்ச்சி கொடுத்துக்கலாம். நல்லாவே வந்து ஸ்க்ரப் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு காமிக்கிறேன். நல்லாவே வந்து பளிச்சுன்னு இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு அழுக்காக இருந்தது, இப்போ எவ்வளோ க்ளீன் ஆகிட்டு கிடைக்கிது பாருங்கள். இப்போ நல்ல தண்ணி கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக விம் லிக்விடு வந்து போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு கண்டெய்னரும் உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இது போல் நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கிளாஸ் ஐட்டமும் இது போல் வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியும். டீ போட்டதுக்கப்புறம் இதை வந்து தனியாக ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டே வரலாம். இது ரொம்பவே யூஸாக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டுமே வந்து வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிட்டு கிடைக்குதுன்னு. அதே போல் மூடியும் வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லாவே வந்து பளிச்சுன்னு புது கிளாஸ் கண்டெய்னர் போல் பள பளன்னு கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ட்ரை பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன போட்டு வச்சுக்கிறோமோ போட்டு வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் படிஞ்ச கடாய் இருக்கும் இல்லையா, நம்ம வந்து தாளிச்சிருப்போம், இல்லைன்னா அப்பளம் பொரிச்சிருப்போம். அது போல் எண்ணெய் சட்டியை வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு எடுக்கிறதுக்கு சூப்பராக இது போல் யூஸ் பண்ணிக்கலாம். சோப்பு போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டீத்தூள் சக்கையை போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம்னா எண்ணெய் பிசுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் விம் சோப்பு போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா டீ போட்ட பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட இந்த டீ தூள் சக்கையை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து அந்த அடி பிடிச்சிருக்க கரையெல்லாமே விட்டு வரும். ஸ்க்ரப்பர் கூட உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு கை ஹாஷாக இருக்கிறது போல் ஃபீல் பண்ணிங்கன்னா ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்தளவுக்கு க்ளீனாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணுங்கள். அப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் ஸ்டோர் பண்ணக்கூடிய பருப்பு, உளுந்து இதெல்லாமே வண்டு பூச்சி புழு வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நம்ம வந்து ஃப்ளாஸ்க் வாங்கும்போது இல்லைன்னா புது வாட்டர் பாட்டில் வாங்கும்போது அதுக்குள்ளே போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த குட்டி ஒரு பேக் மாதிரி இருக்கும், நல்லா ட்ரை பண்ணி கொடுக்கும். இதை வந்து டபுள் சைட் டேப் போட்டு அந்த குட்டி பேக்கை மூடியில் வந்து ஒட்டி எடுத்துட்டு இது போல் பருப்பு டப்பாவில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக வண்டு பூச்சி புழு வரவே வராது. இது வந்து எல்லா பருப்பு வகைகளுக்குமே பயன்படுத்திக்கலாம். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முட்டை வந்து நம்ம ஆம்லேட் போட்டதுக்கப்புறம் இது போல் முட்டை ஓடு இருக்கும் இல்லையா, இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை தேவையான நேரத்தில் யூஸ் பண்ணிக்க முடியும். எதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நமக்கு வந்து சிசர்லாம் வந்து மழுங்கி போய் ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கும், ஒரு பேப்பரை கூட வந்து கட் பண்ணாது. அது போல் இருக்கிற சிசரை வந்து மறுபடியும் வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு சூப்பராக வந்து இது போல் முட்டை ஓடை கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாகி கிடக்கும். எந்த இடத்துலலாம் மழுங்கி போயிருக்கோ எல்லா இடத்துலையும் படுறது போல் இது போல் முட்டை ஓடை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் துணி கட் பண்ணக்கூடிய பெரிய சிசரையும் வந்து நம்ம ஷார்ப் பண்ணி எடுக்க முடியும். அந்த சிசரோட எல்லா இடத்துலையும் படுறது போல் இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நெயில் கட்டரும் வந்து மழுங்கி போயிருக்கும், நெயில் சரியாக கட் பண்ணாது. இதை ஷார்ப் பண்ணுறதுக்கும் இந்த முட்டை ஓடை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் 10 முறை ஒரு 20 முறை கட் பண்ணிங்கன்னா நல்லா ஷார்ப் ஆகிட்டு கிடைக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த துகளையும் நம்ம வேஸ்ட் ஆக்காமல் மிக்சி ஜாரோட பிளேடு வந்து நல்லா ஷார்பன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஓட விட்டு எடுத்திங்கன்னா மிக்சி ஜாரோட அந்த பல்லு கூட நல்லா ஷார்பன் ஆகிட்டு கிடைக்கும். மற்ற பொருளை அரைக்கும் போது உங்களுக்கு நல்லா நைஸாக அரைச்சி கிடைக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டிப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரோ ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு நிரம்பி வழிஞ்சாலும் சரி, உங்களுக்கு துணி வைக்க இடம் இல்லைனாலும் சூப்பரான ஆர்கனைசிங் ஐடியா தான் இது. உங்களுக்கு எவ்வளோ இடம் இல்லைனாலும் சூப்பராக வந்து சிம்பிளிஃபை பண்ணி நிறைய ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் இடத்துல உங்களுக்கு ஸ்பேஷியஸாக அடைக்கிறது போல் இந்த ஐடியா உங்களுக்கு பயன்படும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டிலை இது போல் ரவுண்ட் ரவுண்டாக வளையல் போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கட் பண்ண வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு, அதனால் இதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ட்ரெஸ்ஸை ஹேங் பண்ணக்கூடிய ஹேங்கர் வந்து எடுத்துக்கிட்டு இந்த கட் பண்ண வளையங்களை வந்து இது போல் ஹேங்கரோட மேல் பக்கம் வந்து போட்டு கொடுத்துக்கலாம். இந்த ஐடியாவுக்கு சாரீ, சுடிதார் இல்லை ஜென்ஸோட ஷர்ட்டு எதுனாலும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து இடமே இல்லை ட்ரெஸ் வைக்கிறதுக்கு, பீரோ ஃபுல்லாகிடுச்சு இல்லை கபோர்டு ஃபுல்லாகிடுச்சு, செல்ஃபும் வந்து ஃபுல்லாகிடுச்சு அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். அதே போல் இந்த ஐடியாவை வந்து ஷர்ட் மாட்டக்கூடிய வெளியில் இருக்கும் இல்லையா ஒரு ஹேங்கர், அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். பீரோ, கபோர்டு எல்லாத்துலேயும் இந்த ஐடியாவை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். வீடியோவில் காட்டுறது போல் ட்ரெஸ்ஸை வந்து ஹேங்கரில் போட்டு விட்டுட்டு அதோட தலைப்பக்கத்தில் நம்ம அந்த வளையத்தை போட்டோம் இல்லையா, அதில் நம்ம ஒன்று கீழே ஒன்று இது போல் மாட்டி கொடுத்துக்கிட்டே வரலாம். கொஞ்சம் இடம் இருந்தால் போதும், நிறையா சாரீ சுடிதாரை வந்து ஆர்கனைஸ் பண்ண முடியும். ஒரு ஹேங்கர்லேயே 2 சாரியை கூட நீங்கள் மாட்டி கொடுத்துக்கலாம். இடம் இன்னமும் உங்களுக்கு சேவ் ஆகி கிடைக்கும். பாருங்கள், ஒரு ஹேங்கர் மாட்டக்கூடிய இடம் கிடச்சா போதும், இது போல் ஒன்று கீழே ஒன்று நீங்கள் மாட்டி கொடுத்துக்கலாம். இதை வந்து நான் பீரோட டோரில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பியில் மாட்டி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு.
பாருங்கள், ஒன்று கீழே ஒன்று ஒரு 10 சாரி போல் நம்மளால் ஹேங் பண்ணிக்க முடியும். பீரோ ஃபுல்லாக ஆயிடுச்சு, எனக்கு இடமே இல்லைன்னா இது போல் டோரில் கூட நீங்கள் மாட்டி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கொடுக்கக்கூடிய கவர் தான் இது. நம்ம ஃப்ரிட்ஜை திறக்கும் போது இருக்கக்கூடிய புடியில் போடக்கூடிய கவரு. புதுசாக போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும், நாளடைவில் பிஞ்சு தொங்கி போயிடும். அந்த ஃப்ரிட்ஜோட பிடியை வந்து கவர் பண்ணாமல் அப்படியே கீழே வந்து தொங்கி போயிடுச்சு. இதை வந்து எப்படி சூப்பராக வந்து திருப்பி யூஸ் பண்ணலாம் இதே பேப்பருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த கேன்வாஷ் ஷீட்டு தான் வந்து உங்களுக்கு ஸ்டிஃபாக நிற்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது தண்ணி பட்டு பட்டு பார்த்தீங்கன்னா இந்தளவு தொங்கி போயிடுச்சு. இதை எப்படி பழையபடி நல்லா ஸ்டிஃபாக வந்து நிற்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம மளிகை பொருள் வாங்கக்கூடிய கவர் வந்து எடுத்துக்கலாம். இந்த பேப்பரை வந்து இதில் போட்டுட்டு இதே அளவுக்கு கரெக்டாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் கரெக்டாக அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிஷின் இருந்தால் ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஊசி நூல் போட்டு தான் வந்து தைக்க போகிறேன். கரெக்டாக வந்து எட்ஜஸில் மட்டும் இது போல் ரன்னிங் ஸ்டிச்சிங் வந்து போட்டுக்கலாம். ரன்னிங் ஸ்டிச்சிங் ரொம்பவே யூஸாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இது போல் ஃபுல்லாக எல்லா சைடும் வந்து போட்டு விட்டுக்கலாம். அந்த ஒற்றை ஏரியா இருக்கும் இல்லையா, ஒரு சைடு சாஃப்டாக ஸ்பாஞ்ச் போல் இருக்கும், இன்னொரு சைடு வந்து சொரசொரப்பாக இருக்கும். அந்த ஏரியா வரும்போது மட்டும் நம்ம க்ளோஸ் ஆகிடாமல் தைச்சி எடுத்துக்கணும். அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த பாலித்தீன் ஷீட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். இது போல் ஃபுல்லாக தச்சு எடுத்துக்கலாம். இந்த ஐடியா வந்து பார்த்திங்கன்னா வாஷபிள் ஐடியா தான். திருப்பி நம்ம வாஷ் பண்ணி ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த பாலித்தீன் கவரை வந்து கட் பண்ணி எடுத்து ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு திருப்பியும் புதுசு போல் கிடச்சிருச்சு. வேணும்னா நம்ம வாஷ் பண்ணிட்டும் திருப்பி வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இது போல் எக்ஸஸாக உள்ளதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒட்டக்கூடிய ஏரியாவில் இருக்கிறத மட்டும் தைக்காமல் விட்டுருந்தேன். அதை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு சைடு ஓப்பனில் இருக்குது, ஒரு சைடு க்ளோஸ் ஆகிருக்கு. அதை மட்டும் இது போல் ரிமூவ் பண்ணிட்டோம்னா ஒட்டிக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், இது போல் வந்து மடக்கி நம்ம ஒட்டிக்கணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். இது நல்லாவே உங்களுக்கு ஸ்டிஃபாக நிற்கும். இது நிறையா வீட்டில் வந்து இந்த பிரச்சனை வந்து இருக்கும். புதுசாக போடும்போது நல்லா இருக்கும், பழசாக ஆக தொங்கி போயிடும், பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொல்லியிருக்க டிப்ஸ்லாம் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுக்க மறக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.